அந்த வெளி மாநிலத்திற்கு இங்கே வரலன்னு வச்சுங்க, நாங்கள் நல்லா இருப்போம். சீமான் சொல்கிறது உண்மையான கருத்துங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம் அதை.
வடகன்ஸ் வந்ததுனால தமிழ்நாட்டில் முக்கால்வாசி பேருக்கு பொழப்பு கெட்டு போகுது. இப்போ கிராமத்துக்குள்ளேயே வந்து பூந்துருக்காங்க. அப்படிங்கும் போது தமிழ்நாட்டில் உள்ள ஆளுக்கு முக்கால்வாசி பேருக்கு பொழப்பு கெட்டு போகுது.
நாங்களே தொழிலாளி தான்.
10% 5% இந்த தமிழ்நாட்டுக்குள்ள வட இந்தியர்கள் வந்து இன்றைக்கி பாதிக்கு பாதி ஆயிட்டாங்க. ஏன்னா தமிழர்களையே அவங்க வந்து அடக்கி ஆளும் அதிகாரத்தில் அவங்க வந்து கொண்டு இருக்கிறாங்க.
நாங்கள் வந்து ஏக்கர் அடிச்சோன்னா ஒரு ஆளுக்கு 700 ரூவா 800 ரூவா சம்பளத்துக்கு வேலை பார்ப்போம். இப்போ அப்படி இல்லை, அவங்க வந்து 400 ரூவா 450 ரூபாய்க்கு வேலை பார்த்துக்கிட்டு அதே பொழப்ப எங்களுக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
வட இந்தியர்கள் வந்து அதிகமாக வராங்க, தமிழர்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணாங்க, அண்ணன் மேலே கேஸு தான் போட்டாங்க.
பாவம் அவங்க கஷ்டப்படுறவங்க அப்படின்னு விட்டால் கூட அது வந்து நமக்கு வந்து அந்த போன வாரம் கூட அந்த போலீஸை வந்து இது பண்ணது அந்த பிரச்சனைகள்லாம் வந்து இருக்குது. அதனால் அந்த பர்மிட் கொடுத்தா அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். என்னோடய கருத்து இது.
வர்றவங்க வந்து வேலை பார்த்து கௌரவமாக வேலை பார்த்து சம்பாதிக்க வந்தால் பரவாயில்ல. வர்றது முழுக்க கடத்தல் பண்ணுறது, கொள்ளையடிக்கிறது, பூட்டை உடைக்கிறது.
எனக்கு ரொம்ப பிடிச்ச நாம் தமிழர் சீமான் அண்ணனை தான். அவரை தான் எனக்கு ஓட்டடி வந்து 4 வருஷம் ஆகுது. 4 வருஷமாக அவருக்கு தான் ஓட்டு போட்டுட்ருக்கேன். அவர் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அவர் வந்தால் தமிழ்நாடு நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னோடய கருத்து அதுதான்.
வட இந்தியர்கள் வந்து இப்போ ஏறிட்டு இருக்காங்க, அதை தடுத்து நிறுத்தணும்னு சீமான் தொடர்ச்சியா குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காரு.
ஆமாம், சரியான கருத்து தானே,
சரியான கருத்தை, அதை எப்படி பாக்குறீங்க?
சரியான கருத்து தான் அது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரியான கருத்து தான். வடகன்ஸ் வந்ததுனால தமிழ்நாட்டில் முக்கால்வாசி பேருக்கு பொழப்பு கெட்டு போகுது. இப்போ கிராமத்துக்குள்ளேயே வந்து பூந்துருக்காங்க. அப்படிங்கும் போது தமிழ்நாட்டில் உள்ள ஆளுக்கு முக்கால்வாசி பேருக்கு பொழப்பு கெட்டு போகுது.
நாங்களே தொழிலாளி தான். எங்களுக்குள்ள வந்து வேலை வாய்ப்பு வந்து குறையுது.
நாங்களே உழைக்கிற ஆளுங்க தான். இப்போ அவங்க வந்து சம்பளம் கம்மியாக உட்காந்து வேலை பார்த்துட்டு போகிறதுனால இப்போ தமிழ்நாட்டில் உள்ள ஆளுங்களாம் பொழைக்கிறது எங்கே போகிறது? அதனால் அண்ணன் சீமான் வந்து குரல் கொடுத்து தப்பே கிடையாது. நம்ம முழு சப்போர்ட் அவருக்கு உண்டு.
நாங்கள் பையை தூக்கிட்டு வெளிநாடு போய் வெளியூரில் போய் வேலை செஞ்சுட்டு வர்றோம். இந்த பைய இருக்குது. எங்கள் ஊர் மன்னார்குடி பக்கத்தில் மேலாவசல் தான், 3 கிலோமீட்டர் தான். இங்கேருந்து 19 கிலோமீட்டர் வேலை செஞ்சுட்டு வந்தோம். அதனால நான் எங்கள் ஊர்லேயே வேலை பார்ப்போம். நாங்கள் வெளிநாட்டு வந்ததுனால எங்களுக்கு வந்து வேலை இல்லாமல் நாங்கள் திண்டாடுறோம் நடந்துக்கிட்டு. இதனால எங்கள் ஊர்லேயே வேலை இருக்குது. அதே வந்து வெளிநாட்டவர்கள் வந்து இங்கே வந்து எங்கள் தொழில் வந்து பாதிக்கக்கூடாது.
வெளி மாநிலம்
வெளி மாநிலத்தில் வந்து எங்கள் தொழில் வந்து பாதிக்கக்கூடாது. அவங்க வந்து நாங்கள் வந்து எங்கள் சம்பளம் வந்து நிரந்தர சம்பளம் வந்து 800 ரூபா, சரிங்களா? எங்கள் ஊர்லேயே 800 ரூபா சம்பளம், 2 ரூபா சாப்பாடு. அவங்க வந்து 400 ரூபாய்க்கு வந்துட்டு எங்களோட தொழிலை பாதிக்கிறாங்க. அதனால எங்கள் ஊரை விட்டுட்டு நாங்கள் 19 கிலோமீட்டர் வெளியில் போய் சம்பாதிச்சுட்டு மணி இப்போ என்ன ஆகுது? மணி 9 ஆகுது. இதுக்கப்புறம் நாங்கள் வீட்டில் போய் எங்கள் வீட்டில் எங்கள் பொண்டாட்டி பிள்ளைகளை பார்த்துட்டு, எங்கள் அம்மாவை பார்த்துட்டு, எங்கள் அண்ணனை பார்த்துட்டு, எங்கள் அப்பாவை பார்த்துட்டு மணி இப்போ அதுக்கு மேலே நாங்கள் என்ன பண்ணுறது? திருப்பி காலைல 5 மணிக்கு கூட வந்து சரி நாளைக்கு எங்கே வேலை இருக்குது என்னன்னு தெரியல. இதே அந்த வெளி மாநிலத்திற்கு இங்கே வரலன்னு வச்சுங்க, நாங்கள் நல்லா இருப்போம். சீமான் சொல்கிறது உண்மையான கருத்துங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம் அதை.
இப்போ வந்து வட இந்தியில வந்து குறைவான ஊதியத்துக்கு வந்து சாப்பாடு மட்டும் போட்டாலே போதும், கடுமையான உழைப்பை கொட்டுறாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து கேட்கும்போது என்ன, தமிழர்கள் வந்து வந்து மதுவுக்கு அடிமையாகி சோம்பேறித்தனமாயிட்டாங்க, எந்த வேலைக்கு கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க அப்படின்னு வட இந்திய தொழிலாளர்களுக்கு ஆதரவாக சிலர் பேசிட்டு இருக்காங்களே.
ஒன்று சொல்லுங்கடா, இன்னொன்று சொல்கிறேங்கடா. அவங்க வந்துட்டு 400 ரூபாய்க்கு வர்றாங்க, 400 ரூபாய் எனக்கா அவங்க வந்து சப்பாத்தி மறந்துட்டு போகிறாங்க. நாங்கள் மதுக்கு அடிமை இல்லை, நம்ம மண்ணுக்கு அவனுக்கு அடிமைப்பட்டிருக்கோம். நாங்கள் மதுக்கு அடிமை இல்லை, மண்ணுக்கு அடிமை போட்டிருக்கோம். நாங்கள் வந்து மண்ணும் பொண்ணும் தான் எங்களுக்கு முக்கியம். நாங்கள் வந்து எங்கள் கால் உழைச்சி தான் நாங்கள் சம்பாதிக்கிறோம் ஒழிஞ்சு வேறு யாருக்கும் நாங்கள் அடிமை கிடையாது. அவங்க சொல்கிறாங்க வெளி மாநிலத்தவர்கள் அவங்க மதுக்கு தமிழ்நாட்டை மதுக்கு அடிமைன்னு, அது முற்றிலும் குற்றம். சீமான் சொல்கிறது உண்மை கருத்து. இப்படி கருத்து வந்து வெளிநாட்டவர்கள் இங்கே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, வெளி மாநிலத்தவர்கள் இங்கே வந்தாங்கனாக்கா எங்களோட வாழ்வாதாரம் பொருளாதாரம் எல்லாமே பாதிக்கப்படும். அதை வந்து ஐயா தலைவர் சீமான் சொல்கிறது மாதிரி நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
இப்போ வந்து விவசாயத்திலே அவங்க வந்து ரொம்ப படுமோசமாகிடுச்சு. அதுக்கு முன்னாடி எல்லாம் கட்டட வேலை இது மட்டும் தான் பார்ப்பாங்க. விவசாயத்தில் வந்து பல பிரச்சனை ஆகிடுச்சு. அவங்க வந்து பூந்து இப்போ நாங்கள் வந்து ஏக்கருக்கு அடிச்சோன்னா ஒரு ஆளுக்கு 700 ரூவா 800 ரூவா சம்பளத்துக்கு வேலை பார்ப்போம். இப்போ அப்படி இல்லை, அவங்க வந்து 400 ரூவா 450 ரூபாய்க்கு வேலை பார்த்துக்கிட்டு அதே பொழப்ப எங்களுக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ எங்களுக்கு பஸ்ஸு வருமானம் இதெல்லாம் என்ன இருக்குது? எதுவுமே வழி இல்லாமல் போயிடுது.
ஒன்றுமே இல்லை எங்களுக்கு.
அதுதான்
இப்போ ஒரு புள்ளி விவரம் வந்து என்ன சொல்லுதுன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ தஞ்சை மன்றம் விவசாய சார்ந்த பகுதி, இங்க இருந்து அயல் தேசத்துக்கு வந்து பிழைக்கிறதுக்காக அதிக இளைஞர்கள் வந்து படையெடுக்கிறாங்க.
ஆ ம்
அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை வந்து இங்கேயே அரசு வந்து செஞ்சு கொடுக்கணும், நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகளை தொடங்கி விவசாயத்தை அரசு பணியா மாத்தணும் அப்படின்னு சீமான் சொல்றாரு.
ம் ம்
அது நல்ல கருத்தா?
அது
கரெக்ட், இல்லை
ஏத்துக்கலாமா அந்த கருத்தை?
நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதை கரெக்டான கருத்துங்க, அவர் கருத்து நாங்கள் ஏற்றுக்கிறோங்க.
கரெக்டான கருத்து தான்.
முதலாளி இருக்காங்கல்ல, ஒருத்தர் 10 ரூபா குறைச்சி போனாக்கா அவங்களுக்கு தான் பண்ணுவாங்க. அது வெளி மாநிலமே வெளிநாடு அதெல்லாம் பார்க்கறது இல்லை. 10 ரூபா குறைச்சி வர்றவங்க தான் பார்க்குறாங்களே தவிர அவங்க வந்து இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு அவங்க சொல்லக்கூடாது.
ஏன்னா இப்போ வந்து தமிழக தொழிலாளர் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து வட இந்தியர்கள் வந்து 40 லட்சத்துக்கு மேல வந்து குடியேறிக்கிட்டு இருக்காங்க.
ஆரம்பத்துலேருந்து என்ன செய்கிறாங்க அதை தான் பார்க்கணும்.
அவங்களுக்கு வாக்குரிமையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதே நிலை நீடிச்சுன்னா தமிழர் நிலத்திலே தமிழர் வந்து அடிமைப்பட்டு போவாங்க, தமிழருடைய பொருளாதாரம் வந்து பெரும் அளவில் வந்து அந்நிய மாநிலங்களுக்கு போகும் அப்படின்னு சீமான் பேசியிருக்காரு.
உண்மையான கருத்துண்ணே. நான் வந்து மும்பையில் வந்து ஒரு 2002 நான் மும்பையில் இருந்தேன். நான் உள்ளே என்ட்ரு ஆகும்பொழுது என்னுடைய ஐடி ப்ரூஃபு எல்லாமே நான் கொடுத்தேன். நான் ஜஸ்ட்டு ஒரு ஒர்க்குக்காக போனேன். என்னென்னா கண்டெய்னர் மாடிஃபிகேஷன் ஒர்க்குக்காக நாங்கள் ஒரு 15 பேர் போனோம். ஆனால் அங்கே எங்களுடைய ஃபுல் ஐடி ப்ரூஃப் வாங்கிக்கிட்டு தான் நீங்கள் எந்த ஏரியாவில் தங்க போகிறீங்க, என்ன கம்பெனி, என்ன இது எல்லாம் A to Z கேட்டுட்டு தான் அனுப்புனாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளார மட்டும் அசால்ட்டாக வரலாம். ஆனால் இந்த பிரச்சனையெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டார், வட இந்தியர்கள் வந்து அதிகமாக வராங்க, தமிழர்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணாங்க, அண்ணன் மேலே கேஸு தான் போட்டாங்க. எத்தனை கேஸ் போட்டாங்க தெரியுங்களா? அவர் ஒவ்வொரு இடமும் போராடிட்டு தான் இருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் இப்போ ஒவ்வொரு பிரச்சனையும் அடிஷ்னலாக வந்துக்கிட்டே இருக்கையும் இப்போ அவங்கவுங்களுக்கு தெரியுது, ஆகா இப்போ இப்படி ஒரு விஷயத்த முன்னாடியே செஞ்சுருக்கலாமே, அப்போ ஒரு மனுஷன் பேசினார்ல, அப்போ பேச சொல்லி கேட்டிருக்கணும்னே, கேட்கவே இல்லை யாருமே. அதான் உண்மை.
அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வடநாட்டவர்கள் வந்து சென்னையில் தான் அதிகமாக இருப்பாங்க.
ரொம்ப அதிகமாக ரயில்வே ஸ்டேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருப்பாங்க. இப்போ ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ மன்னார்குடியில் போன வாரம் நான் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குறப்போ வடநாட்டவர்கள் வந்து நான் வெவ்வேறு ஏரியாவில் தான் நான் பார்த்துருக்கேன், மூட்டை முடிச்செல்லாம் அள்ளிக்கிட்டு போவாங்க. ஆனால் இப்போ மன்னார்குடியிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மக்கள் இறங்குறாங்களோ இல்லையோ, அவங்க தான் நிறைய மூட்டை முடிச்சு எடுத்துக்கிட்டு இறங்குறாங்க. அதனால வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து வேலைவாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால நம்ம ரொம்ப பாதிக்கப்படுறோம். அதனால் அது மாதிரி ஒரு பர்மிட் கொடுத்தா அது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது தான். அதனால் அது ஒரு நல்ல ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் பாவம் அவங்க கஷ்டப்படுறவங்க அப்படின்னு விட்டால் கூட அது வந்து நமக்கு வந்து அந்த போன வாரம் கூட அந்த போலீஸை வந்து இது பண்ணது, அந்த பிரச்சனைகள்லாம் வந்து இருக்குது. அதனால் அந்த பர்மிட் கொடுத்தா அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். என்னோடய கருத்து இது.
சீமான் அண்ணனை பொறுத்தளவு வந்து ரொம்ப இண்டிவிஜுவலாக வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. அதாவது எந்த ஒரு அரசியல் கட்சியும் சாராமல் அவங்க இண்டிவிஜுவலாக போராடிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு நல்ல விஷயம். வட இந்தியர்கள் வந்து ஒரு போலீஸே விரட்டி அடிச்சிருக்காங்க. எல்லா இடத்துலையுமே வந்து வட இந்தியர்கள் வந்து உள்ள நுழைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லா இடத்துலையுமே சரி.
இப்போ தமிழர்கள் இருந்த எல்லா தொழில்களும் கட்டட வேலையா இருக்கட்டும், விவசாயம் சார்ந்த நடவு நடுற தொழிலுக்கு கூட வட இந்தியர்கள் வந்துட்டாங்க.
ஆ ம் ம்
இப்படி இதே நிலைமை நீடிச்சிச்சுன்னா தமிழர்கள் வேலை வாய்ப்பை இழந்து பொருளாதாரத்தை இழந்து அடிமைப்பட்டு போற சூழ்நிலை இருக்கு அப்படின்னு சீமான் வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மையான கருத்து அது. அதான் நான் சொல்லிட்டேனே, இப்போ மன்னார்குடியில் வந்து இப்போ எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து சம்பளம் கம்மியாக கொடுக்குறாங்க. அதனால் வந்து உள்ளே வந்து இறங்கி எல்லாம் இந்த எல்லா வேலையும் அவங்க பார்த்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கிராமத்துலலாம் ரொம்ப மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அன்னன்னைக்கு சாப்பாடு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்தாங்க அப்படின்னா கிராமத்தில் உள்ள அடித்தட்டு மக்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பசியும் பட்னியோட ரொம்ப வாடுவாங்க.
நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு.
சம்டைம்ஸ் சூசைட் பண்ணிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, வேலை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது. அதனால் வந்து கிராமத்தில் ரொம்ப குடும்பங்கள் பாதிக்கும்.
ஆனால் தொடக்க காலத்தில் பார்த்தீங்கன்னா 10% 5% இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே வட இந்தியர்கள் வந்து இன்றைக்கி பாதிக்கு பாதி ஆகிட்டாங்க. ஏன்னா தமிழர்களையே அவங்க வந்து அடக்கி ஆளும் அதிகாரத்தில் அவங்க வந்து கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே ஆண்டவர் தமிழர்கள் இல்லை, அதனால தான் அவங்கள வட இந்தியர்கள் இன்னும் அவங்க பெருக்கமாக கொண்டு போய் நாளைக்கு தமிழர்களை அவங்க ஒடுக்கி அவங்க தமிழர்களை நம்ம தமிழர்களை அவங்க வந்து ஆளணுங்கிற ஒற்றை பார்வையில் அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. இனி அவங்க தான் ஆளணும், இனி தமிழர்கள் வந்து குறைவாக சிறுபான்மையாக இருக்கணும், வட இந்தியர்கள் பெரும்பான்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்கே பார்த்தாலுமே ஆட்கள் இறக்கி அதற்கான வேலைகளை கட்டமைப்புகளை அவங்க விரிவுபடுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் வடமாநிலத்தில் இங்கே வடமாநிலத்துக்காரன் ஒரு காவல்துறை தாக்குனா கூட இங்கே கேட்க அதிகாரம் கிடையாது. சீமான் மட்டும்தான் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. எப்போ ஒரு காவல்துறையை போய் தாக்குன அதுக்கு மறுப்பு தெரிவிக்கணும், கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஆனால் இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் அதுக்கு எந்த ஒரு கண்டன உரையோ ஆற்றல். அப்போ என்ன, இந்த வடமாநிலத்துக்காரன் தொடர்ந்து பெருகி கொண்டிருக்கிறார்கள். அப்போ என்ன, ஒரு குக்கிராமங்கள் வரைக்கும் ஒரு கடை, ஒரு குக்கிராமங்களை போனால் அங்கே ஒரு வட மாநிலத்துக்காரன் ஒரு கடை வச்சுருக்காங்க. தொடர்ந்து நீடித்து கொண்டிருந்தால் இதை வந்து வட மாநிலத்தில் இன்னும் தமிழ்நாட்டுக்குள் வந்து கொண்டிருந்தால் தமிழர்கள் சிறுபான்மையாக அவங்க நம்மளை ஆளக்கூடிய சக்தியாக வாய்ப்படுத்துவார்கள். அதுக்காக தான் தொடர்ந்து சீமானா வட இந்தியர்களுக்கான வந்து அவங்களுக்கு ஒரு பர்மிட் சீட்டு, அவங்க எங்கே வேலை பார்க்குறாங்கிறத தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்காரு.
வட இந்தியர்கள் ஆதிக்கம் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே உள்ள அதிகமாகிட்டா பார்த்தீங்கன்னா எங்கே போவோம்? அவங்க வர்றதை பற்றி ஒன்றும் இல்லை, தொழில் பண்ணிட்டு சம்பாதிக்கலாம், வந்தவங்களாம் வாழ வைக்கும் தமிழகம்னு சொல்லியிருக்காங்க, அப்போலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்க எல்லாம் பண்ணுறது முழுக்க கீழ்த்தரமான தொழில் கீழ்த்தரமான வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. அங்கே அடிக்கிறது, கடையில் போய் அடிக்கிறது, உடைக்கிறது, திருடுறது, திருட்டு சம்பவங்கள் நடக்கிறது, கொலை பண்ணுறது, முதலாளியை கொலை பண்ணிட்டு பணத்தை எடுத்துட்டு ஓடுறது, ஏடிஎம் உடைக்கிறது. இந்த செய்தித்தாள்லையும் முகநூலில் செய்தித்தாளில் நியூஸ் பார்த்தாலே வட இந்தியர்கள் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க, எங்கே கைது பண்ணாலும் வட இந்தியர்கள் கூட்டமாக சேர்ந்து கற்பழிப்பு நிகழ்ச்சி பண்ணிட்டாங்க, வட இந்தியர்கள் வீட்டில் கொள்ளையடிச்சிட்டு வட மாநிலத்துக்கு தப்பி போயிட்டாங்க, இங்கேருந்து போலீஸ் படை போயிருக்கு, தமிழ்நாட்டிலேருந்து பிடிக்க போயிருக்கு. அப்போ அவங்கள உள்ளே விட்டுட்டா இவன் வர்றவன் வந்து வேலை பார்த்து கௌரவமாக வேலை பார்த்து சம்பாதிக்க வந்தால் பரவாயில்ல, வர்றது முழுக்க கடத்தல் பண்ணுறது, கொள்ளையடிக்கிறது, பூட்டை உடைக்கிறது, பெண்கள்கிட்ட இருந்து நகையை அபகரித்து ஓடுறது, ட்ரெயினில் வந்து கொள்ளையடிக்கிறது, பஸ்ஸில் கொள்ளையடிக்கிறது, முகமூடி கொள்கை, ஏடிஎம் உடைக்கிறது. இந்த செய்தித்தாள்லையும் நம்ம தொலைக்காட்சியிலையும் இதுதானே தம்பி வருது. இது வட இந்தியர்களை பொறுத்தவரை அந்த மாதிரி ஒரு வட இந்தியர்களே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு மிராண்டித்தனமாக தான் இருக்கிறானுங்க. அங்கே பார்த்தாலே தெரியுதுல்ல, ஒரு போலீஸில் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள வட இந்தியர்கள்லாம் அடிக்கிறது, அவங்க கட்டி போட்டு அடிக்கிறது, வெட்டுறது, கொலைவெறி தாக்குதல் பண்ணுறது, ஒரு முட்டாள்தனமான ஒரு இதாக தான் அங்கே தெரியுது. இங்கே வந்து அதே இதை அவங்க பயன்படுத்துகிறாங்க. கண்டிப்பாக அவங்க எங்கே போனாலும் அப்படி தான் செய்கிறாங்க. நான் கொஞ்ச நாள் வெளிநாட்டில் இருந்தப்பையும் பார்த்தீங்கன்னா வட இந்தியர்கள் அங்கே வந்தாலும் அந்த மாதிரி தான் ஒரு கொடூரமான தாக்குதல் பண்ணுறது, அடிக்கிறது, இது மாதிரி கொஞ்சம் நம்ம தமிழர்கள் மாதிரி ஒரு அமைதியான சூழலும் ஒரு நட்பு ரீதியாகவும் இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் கொடூரமாக தான் இருக்குது. வட மாநிலத்திலே பாருங்களேன், செய்தியில் பார்த்தீங்கன்னா அடிக்கிறது, உதைக்கிறது, ஒரு கற்கால மனிதர்கள் மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. அது கண்டிப்பாக இங்கேயும் வந்தாலும் அதான் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே தமிழர்கள் ஆளலைன்னு சொல்கிறாருல சீமான், பார்த்தீங்கன்னா இங்கே தமிழர்கள் ஆட்சி பண்ணலை, நம்மளுக்கான உரிமை பறி போயிட்டு. ஆமாம், தமிழர்கள் ஆண்டு இருந்தால் அது மாதிரி செய்வாங்க. அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த அந்தந்த நாட்டை சேர்ந்த மண்ணை சேர்ந்த மனிதன் ஆள்றான், அந்த மண்ணோட உரிமை உள்ளவன் ஆள்றான். அதனால அந்த பர்மிட்டு முறைப்படி அவங்களை அங்கீகரிக்கிறான். இங்கே ஆள்றது வந்து நம்ம மண்ணை சேர்ந்த ஆள் இல்லைன்னு அண்ணன் அவர் சீமான் சொல்கிறார்ல, அதே மாதிரி தான் இவங்க யார் வந்தாலும் வாங்க, எங்களுக்கு கூட்டம் சேரட்டும், திராவிடன்னு சொல்லி போர்வையில் தமிழனை ஏமாற்றுவோம், இன்னும் கூட்டம் சேரட்டும், திராவிட கூட்டம் ஆக்கிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி திராவிடத்தை பெருக்கிறாங்க. தமிழனை அழிச்சிட்டு திராவிடத்தை பெருக்கிறாங்க. அப்படிதான் அது. அவங்க கண்டிப்பாக அதான் செய்வாங்க.